ருத்ரா.
இந்த ஒரு வீடியோ போதாதா அவ தான் ஊசி போட்டு காவியாவை கொலை பண்ணாங்கிறதுக்கு? ஆ?
கரெக்ட் தான். இந்த ஒரு வீடியோ போதும், அவளை உள்ள தூக்கி வச்சிடலாம்.
அந்த ருத்ராவை உள்ள தூக்கி வச்சா மட்டும் போதாது மேடம். நான் எப்பவுமே சொல்ற மாதிரி அவளோட அந்த எமோஷன்ஸ அத உடைக்கணும். நான் தான் பெரிய இவங்கிற மாதிரியே சுத்திட்டு இருந்தால அந்த ஆட்டிடியூட் அந்த ஆட்டிடியூட என் கால்ல போட்டு நசுக்கணும். எவ்வளவு திமிரு இருந்தா அவ என்கிட்டயே அவ்வளவு ஆட்டிடியூடா பேசுவா. என்னமோ கடைசி வரைக்கும் இதே போலீஸ் டிபார்ட்மெண்ட்லயே இருந்துடலாங்கிற திமிரு அவளுக்கு. உடைக்கிறேன் அந்த ஆட்டிடியூட முதல்ல உடைக்கிறேன். இப்ப பாருங்க நான் என்ன பண்ண போறேன்னு.
யாருக்கு கால் பண்றீங்க? ருத்ராவுக்கா?
அவ கிடக்கிற செத்த பாம்பு, அவகிட்ட எனக்கு என்ன மேடம் பேச்சு? அந்த செத்த பாம்பை இன்னும் சில பேர் அடிக்க வேண்டியது இருக்கு. நான் காவியாவோட அம்மாவை பத்தி தான் பேசுறேன். மொத்த காட்சியையும் எனக்கு ஏத்த மாதிரி எடிட் பண்ணிருக்கேன். அதை காவியாவோட அம்மா இந்திராவுக்கு அனுப்ப போறேன். இப்போ வரும் பாருங்க ஷாக். இதுக்கப்புறம் இந்திராவாச்சு ருத்ராவாச்சு, நான் இல்லப்பா இந்த ஆட்டத்துல.
போன் அடிக்குது பாருங்க.
விக்ரம் தான் கால் பண்றாரு.
ஓ,
ஆ சொல்லுங்க விக்ரம்.
ஆ ஹலோ மேம்.
ஆ காவ்யாக்கு ரொம்ப நேரமா கால் பண்ணிட்டே இருக்கேன் விக்ரம், சுவிட்ச் ஆஃப்னே வருது. காவ்யா எங்க இருக்கான்னு ஏதாவது தகவல் தெரிஞ்சுதா? அந்த ருத்ராவோட பிரச்சனையால நாங்க வீட்டை மாத்திட்டு வந்துட்டோம் விக்ரம்.
பாருங்க மேம், நீங்க வீடை மாத்திட்டீங்க, ஆனா இந்த ருத்ரா காவியாவோட விதியவே மாத்திட்டா மேடம். கதிருக்கும் ருத்ராவுக்கும் நடுவுல வந்த இந்த காவியாவை காவியாவே இல்லாத மாதிரி பண்ணிட்டா மேடம்.
என்ன சொல்றீங்க விக்ரம்?
மேம், அந்த வீடியோவை நான் உங்களுக்கு அனுப்பியிருக்கேன், அதை நீங்களே கொஞ்சம் பாருங்களேன்.
என் பொண்ணு என்ன பண்ண அவ?
மேம், அதை எப்படி மேம் நான் என் வாயால சொல்றது? அந்த ருத்ரா பாவம் மேம், உங்க பொண்ணை என்ன பண்ணிருக்கா நீங்களே பாருங்க மேம். அந்த ஊசி ஒன்று இருக்கு மேம், அதை போட்டு அவங்கள கொல்ற அளவுக்கு போயிருக்கா மேடம்.
ஐயோ,
என்னாச்சு சம்மந்தியம்மா?
நீங்க சொல்றத என்னால நம்ப முடியல விக்ரம்.
இல்ல, அதுக்கு தான் வீடியோ அனுப்பியிருக்கேன், நீங்களே பாருங்களேன். ம், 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 ம்.
என்னாச்சு சம்மந்தியம்மா?
சம்பந்தியமா விக்ரம் ஏதோ வீடியோ அனுப்பியிருக்காரு,
என்னன்னு பாருங்க.
பாருங்க. ஐயோ,
ஐயோ,
காவ்யா, என் பொண்ணு காவ்யா இறக்கமே இல்லாம கொல்ற அளவுக்கு போயிருக்காளே இந்த ருத்ரா.
அத்த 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 அத்தை, நீங்க அவசரப்படாதீங்க. ருத்ரா அந்த மாதிரி பண்ற ஆளே கிடையாது.
என்ன சொல்றீங்க மாப்பிள்ள? இத கண்ணால பார்த்ததுக்கு அப்புறமும் நீங்க அவளை நம்புறீங்களா? அவ என் பொண்ணு கொன்னுட்டா, என் பொண்ணு கொன்னுட்டா.
அத்த, அவசரப்படாதீங்க. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நான் இதை பத்தி உங்ககிட்ட நிறைய பேசணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். நீங்க இதை
நீங்க எதுவுமே பேசாதீங்க மாப்பிள்ள. என் பொண்ணோட இந்த நிலைமைக்கு நீங்களும் ஒரு காரணம். நான் இதை சும்மா விட மாட்டேன்.
அத்த அத்த ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு. அங்க என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு ருத்ரா கிட்ட நம்ம கேட்போம், அவங்களே சொல்லுவாங்க.
டேய் வாய முர்றா. நீ இப்படி கண்மூடித்தனமா நம்பிட்டு இருக்கிறதுனாலதான் அவ இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா. சம்மந்தியம்மா, நாம இதை சும்மா விடக்கூடாது. ருத்ராவை சும்மாவே விடக்கூடாது.
என் பொண்ணோட உயிருக்கு மட்டும் ஏதாவது பிரச்சனை வந்துச்சு, அந்த ருத்ராவை யாராலையும் காப்பாற்ற முடியாது. அவளை நானே கொன்னுடுவேன். காவ்யா, காவ்யா, காவ்யா எழுந்திரு காவ்யா.
என்னாச்சு?
எமர்ஜென்சி.
நர்ஸ், டோர் ஓபன் பண்ணுங்க. ம்.
யோ, ஏன் ஏன் இங்க நின்னுகிட்டு இருக்க? உள்ள கூட்டிட்டு போ.
இல்ல சார், எங்க வீட்டு பக்கத்துல ஒரு சின்ன கிளினிக் இருக்கு சார். நான் அங்க போய் பாத்துக்கிறேன் சார்.
யோ, சொன்னா கேளு, போய் பாரு போ.
இல்ல சார், இங்கெல்லாம் காசு அதிகமாகும் சார்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், முதல்ல கூட்டிட்டு போ.
அந்த ருத்ரா நம்ம பொண்ண என்ன பண்ணி வச்சிருக்கான்னு பாத்தீங்களா?
பார்த்தேன், மனசெல்லாம் பதறி போய் கிடக்குறேன்.
நம்ம பொண்ண கொல்ற அளவுக்கு போயிருக்கா. இந்த அளவுக்கு போவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல.
வெறி, அவ்வளவு வெறி. நம்ம பொண்ணு நல்லா வாழக்கூடாதுன்னு அவ்வளவு வெறி அந்த ருத்ராவுக்கு.
நான் இதை சும்மா விட போறது இல்லைங்க. அந்த ருத்ராவை நான் சும்மா விடுறதா இல்ல. இப்பவே போலீஸ் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண போறேன்.
போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணா அவ ஈஸியா எஸ்கேப் ஆயிடுவா. அவளே போலீஸ், அதை மறந்துடாத.
அதுக்குன்னு அவளை சும்மா விட சொல்றீங்களா?
அவளை சும்மா விட்டா அப்புறம் அப்பான்னு நான் எதுக்கு, அம்மான்னு நீ எதுக்கு? அவளை சும்மா விட்டுருவனா?
வேற என்னதான் பண்ண சொல்றீங்க இப்போ?
போலீஸ் எல்லாம் வேண்டாம், இத வேற மாதிரி தான் டீல் பண்ணணும்.
வேற மாதிரினா
நீ ஒண்ணு பண்ணு, உடனே ருத்ராவுக்கு கால் பண்ணி காவியா எங்க இருக்கான்னு கேளு.
உங்களுக்கு என்ன பைத்தியமாங்க? அவ நம்ம பொண்ணுக்கு ஊசி போட்டிருக்கா. அதனால அவ மயக்கமாயி கீழே விழுந்து வலிப்பு வந்து கிடக்குறா. நான் போன் பண்ணி அவகிட்ட போய் காவியா எங்க இருக்கான்னு கேட்க சொல்றீங்களா?
இங்க பாரு, நான் காரணம் இல்லாம பேச மாட்டேன். நீ ருத்ராவுக்கு ஃபோன் பண்ணி காவியா எங்க இருக்கான்னு மட்டும் கேளு.
நீங்க பேசுறது சுத்தமா எனக்கு புரியலங்க.
இங்க பாரு, திரும்ப திரும்ப சொல்றேன், விஷயம் இல்லாம நான் இப்படி கேட்கவும் மாட்டேன், சொல்லவும் மாட்டேன். நீ முதல்ல ருத்ராவுக்கு ஃபோன் பண்ணி காவியா எங்க இருக்கான்னு கேளு. அவ உண்மைய சொன்னா வேற ரூட்டு. அவ சொல்லாம ஏதாவது காரணம் சொல்லி ஏமாத்த பார்த்தா எனக்கு ஃபோன் பண்ணு, மத்தத நான் பாத்துக்கிறேன்.
என்னமோ சொல்றீங்க, நான் பாக்குறேன்.
மா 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 நீங்க ருத்ராக்கு கால் பண்ணி பேசுங்கம்மா. காவியாக்கு ஒன்னும் ஆயிருக்காது மா, சத்தியமா நான் சொல்றேம்மா. நான் நிறைய விஷயம் உங்ககிட்ட சொல்ல முடியாத நிலைமையில இருக்கேன். இப்ப ருத்ராக்கு கால் பண்ணி தயவு செஞ்சு காவியாவை பத்தி கேளுங்க, கண்டிப்பா உண்மையை சொல்லுவாங்க.
டேய், உனக்கு என்ன அவன் மேல அவ்வளவு பைத்தியமா?
அவ ஊசி போட்டு என் மருமகளை கொல்ல பாத்திருக்காடா. உன் பொண்டாட்டி காவியாவ கொல்ல பாத்திருக்கா.
மா மா
ஆனா நீ அந்த ருத்ராவை நல்லவன்னு சொல்லிக்கிட்டு திரியறல்ல.
மா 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 உண்மையே வேறம்மா. கண்டிப்பா காவியாக்கு எதுவும் ஆயிருக்காது. ருத்ரா இப்போ கூட காவியாவை காப்பாத்துறதுக்கு தான் போராடிட்டு இருக்காங்க. நான் சொல்றதை கொஞ்சம் கேளுமா.
டேய், நாங்க இவ்வளவு தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கோம், இன்னும் அந்த ருத்ராவே நம்பிக்கிட்டு இருக்கல்ல. உன்னை திருத்தவே முடியாது, திருத்தவே முடியாது. வீட்டுல இவ்வளவு பெரிய சம்பவம் நடக்கும்னு நானும் சம்மந்தி அம்மாவும் எதிர்பார்க்கவே இல்லை.
இதை விட பெரிய விஷயங்கள் எல்லாம் எதிர்பார்க்காம நடக்க போகுது சம்மந்தி. மாப்ள, உங்க ஆசைப்படியே ருத்ராக்கு நான் போன் பண்றேன். என்ன ஏதுன்னு கேக்குறேன்.
அத்த அத்த நீங்க கொஞ்சம் அவசரப்படாம பேசுங்க அத்த. காவியாவோட உயிருக்கு ருத்ராவால எந்த பிரச்சனையும் கண்டிப்பா வராது. அவங்க ரொம்ப நல்லவங்க.
ம்.
அந்த நல்லவளோட நேரத்தை இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஆ.
அதுக்கப்புறம் நடக்க போறத வேடிக்கை மட்டும் பாருங்க. அவளுக்கு தான் நான் இப்ப போன் பண்ண போறேன்.
டாக்டர்
ம்,
வாயா, குழந்தைக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு சொல்றாங்க, என்னன்னு பாருங்க.
சரி, உள்ள வாங்க.
கூட்டிட்டு போ.
சார் மறுபடியும் சொல்றேன் சார், இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல் வச்சு என்னால் பார்க்க முடியாது சார். நான் ஏதாவது கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியிலே பார்த்துக்கிறேன் சார்.
யோ, பணத்தை பத்தி எந்த பிரச்சனையும் இல்லையா? எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, முதல்ல குழந்தையை காப்பாத்துற வழியை பார்ப்போம். இதை பாரு, குழந்தைய முதல்ல உள்ள அழைச்சிட்டு போய் டாக்டரை பாரு.
சார் வேணாம் சார், உங்களுக்கு எதுக்கு சார் சிரமம்?
யோ, குழந்தையோட உயிர் முக்கியமா இல்லையா? சொன்னா கேளு, போ. பணத்தை பத்தி கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன். உள்ள போயா.
என்னாச்சு சார்? அந்த குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண சொல்லிட்டீங்களா?
ஆ, பார்க்க சொல்லிட்டேன் ருத்ரா. ஆனா அவங்க அப்பா தான் அந்த குழந்தைக்கு பணம் செலவு பண்றதுல கஷ்டம் கஷ்டம்னு புலம்பிட்டே இருந்தாரு.
என்ன சார், நாம தான் சொன்னோம்ல என்ன செலவானாலும் பாத்துக்கிறோன்னு, அப்புறம் ஏன் அவர் அவ்வளோ கஷ்டப்படுறாரு?
சரி, இப்ப காவியாவுக்கு எப்படி இருக்கு? டாக்டர் ஏதாவது சொன்னாங்களா?
எதுவும் சொல்லல சார், உள்ள செக் பண்ணிட்டு இருக்காங்க. மனசு வேற ரொம்ப கஷ்டமாவே இருக்கு.
ருத்ரா, அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, காப்பாத்திடுவாங்க, கவலைப்படாதீங்க.
ஆ, ஆராதனாவை தேடுற இந்த நேரத்துல இப்படி ஒரு விஷயம் நடந்தது ரொம்ப அதிர்ச்சியா தான் இருக்கு.
எனக்கு இப்ப ஆராதனாவை விட காவியாவை காப்பாத்துறது தான் ரொம்ப முக்கியமா இருக்கு. பாவம் கதிருக்கு இது தெரிஞ்சா என்ன ஆவாரு? காவியாவோட அம்மா தான் கால் பண்றாங்க சார்.
சரி, அட்டன் பண்ணி பேசுங்க. விஷயத்தை எப்படி இருந்தாலும் அவங்க கிட்ட சொல்லிதானே ஆகணும்.
இல்ல அவங்க தெரிஞ்சு பேசுறாங்களா இல்ல தெரியாம பேசுறாங்களான்னு தெரியலையே.
இல்ல, அட்டன் பண்ணி பேசுங்க, அப்பதானே என்னன்னு தெரியும்.
ஹலோ.
ஏய், என் பொண்ண என்னடி பண்ண? சொல்லுடி, என் பொண்ண என்ன பண்ண? உனக்கு பிரச்சனையா இருக்கான்னு ஒரேடியா அவளை கொன்னுட்டியா?
ஐயோ, ஏன் ஏன் இந்த மாதிரி எல்லாம் பேசுறீங்க?
போடு போவி, என் பொண்ணு உனக்கு என்னடி பாவம் பண்ணா? உன்னை தூக்கி எடுத்து வளர்த்ததுக்கு இதுதான் நீ எனக்கு காட்டுற நன்றி கடனா? நீ நல்லாவே இருக்க மாட்டடி.
சித்தி, முதல்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்றேன் கேளுங்களேன்.
சே, நீ என்னடி சொல்றது? விக்ரம் எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. நீ என்ன பண்ணங்கிறத வீடியோவா காட்டிட்டாரு.
மா, நான்
டேய் சுமார்.
ஓ, இப்பவும் அவன் முந்திக்கிட்டானா? இங்க பாருங்க சித்தி, உங்க பொண்ணோட இந்த நிலைமைக்கு காரணமே அவன்தான்.
ஏய், பொய் சொல்லாதடி, பொய்யே சொல்லாத. நீ தானே ஊசி போட்ட, நான் தான் அதை பார்த்தனே.
ஐயோ சித்தி, உங்களுக்கு ஒண்ணுமே புரியல. உங்களுக்கு இப்ப அதை சொல்லி புரிய வைக்கவும் எனக்கு டைம் இல்ல. நான் இப்ப உங்க பொண்ணை காப்பாத்துற முயற்சியில இருக்கேன்.
அதை என்ன நம்ப சொல்றியா? கொல்ல பார்த்த நீயே அவளை காப்பாத்த போறியா? உன்னை வளர்த்த பாவத்துக்கு நல்லது பண்ணிட்டடி, ரொம்ப நல்லது பண்ணிட்ட.
சித்தி, நான் சொல்றதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க சித்தி. இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த விக்ரம் தான்.
நல்லவங்களை அழ வைக்கிறதோ நல்லவங்க மேல பழி போடுறதோ உனக்கு ரொம்ப பிடிக்கும் போல இருக்கு. உன்ன மாதிரி கேடு கெட்டவள நான் என் வாழ்க்கையில பார்த்ததே இல்லடி.
ருத்ரா கொடுங்க, ருத்ரா கொடுங்க. மேடம், ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க மேடம். ருத்ரா உங்க பொண்ணை காப்பாத்த தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இங்க பாருங்க, நான் ஒண்ணும் முட்டாள் கிடையாது இதெல்லாம் நம்புறதுக்கு.
இது பாருங்க, உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நேரா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பாருங்க. உங்க பொண்ணு உயிருக்கு போராடுறதையும் அவங்கள காப்பாத்த ருத்ரா போராடுறதையும் நேர்ல வந்து பாருங்க.
இங்க பாருங்க, யார் என்ன சொன்னாலும் நான் நம்புறதா இல்ல. ருத்ராவை நான் சும்மா விட மாட்டேன். நானும் என் புருஷனும் உயிரோட இருக்கிற வரைக்கும் அந்த ருத்ராவை நிம்மதியா வாழ விடுறதா இல்ல.
ஏங்க, இதுக்கு மேல உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது. நான் ஹாஸ்பிட்டல் லொகேஷன் ஷேர் பண்றேன். எதுவா இருந்தாலும் நேர்ல நீங்களே வந்து பாருங்க. வாங்க, வந்து பாருங்க.
சார், நான் என்ன சார் தப்பு பண்ணேன்? ஏன் சார் இவங்க இப்படி பேசுறாங்க?
ருத்ரா விடுங்க ருத்ரா. உங்களை புரிஞ்சுக்காத ஆயிரம் பேருக்காக அழறதை விட உங்களை புரிஞ்சுக்கிட்ட ஒருத்தருக்காக கண்ணீர் சிந்துங்க. அப்பதான் அந்த கண்ணீருக்கு ஒரு வேல்யூ இருக்கும். இப்ப நமக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை காவியா தான். அவ நல்ல முறையில பொழைச்சு வரணும். இதை பாருங்க, நீங்க உடஞ்சு போயிட்டீங்கன்னா எதுவுமே சரியா நடக்காது. தயவு செஞ்சு கொஞ்சம் அமைதியா இருங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும். காவியாவோட அம்மா உங்களை புரிஞ்சுக்கிற நேரம் கண்டிப்பா வரும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க.
என்னாச்சு டாக்டர்? இப்பதான் போனீங்க, அதுக்குள்ள வரீங்க?
குழந்தைக்கு ஃபீவரா டாக்டர், அதான் வந்தேன்.
குழந்தைய படுக்க வைங்க. உங்களை தான் சொல்றேன், குழந்தைய படுக்க வைங்க.
டாக்டர் நீங்க பாத்துட்டு இருங்க, நான் வந்துடுறேன்.
ஓகே. என்ன இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க? குழந்தை காத்தாட இருக்க வேணாமா?
டாக்டர் டாக்டர் அதெல்லாம் அப்படியே இருக்கட்டும் டாக்டர். நீங்க அப்படியே வைத்தியம் பாருங்க.
என்ன பேசுறீங்க நீங்க? குழந்தைய ஃபுல்லா மூடி கொண்டு வந்திருக்கீங்க, காத்து எதுவுமே போகாம இருக்கு. ஆமா, குழந்தையோட அப்பா தானே நீங்க? உங்களை தான் கேக்குறேன், இந்த குழந்தையோட அப்பாவா நீங்க?
ஆமா டாக்டர்.
இது என்ன பொருளா? ஒளிச்சு வைக்கிறதுக்கும் மறைச்சு வைக்கிறதுக்கும்? உடம்பு சரியில்லாத குழந்தைய இப்படியா போத்தி வைப்பீங்க? என்னாச்சு
டாக்டர் தெரியல டாக்டர்.
தெரியலையா?
இதுக்கு தான் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு நான் வரமாட்டேன்னு சொன்னேன். அந்த சார் தான் எங்களை கூட்டிட்டு வந்தாரு. எங்களை விட்டுருங்க, நாங்க ஏதாவது சின்ன ஹாஸ்பிட்டலுக்கு போய்க்கிறோம்.
என்ன பிரச்சனை? எதுக்கு இவர் இப்படி பேசுறாரு?
வந்ததுல இருந்து போகணும் போகணும்னு சொல்லிட்டே இருக்காரு டாக்டர். இங்க இருந்தா பெரிய செலவாகும்னு சொல்றாரு.
அதெல்லாம் ஒண்ணும் பெரிய செலவாகாது. முதல்ல சொல்லுங்க, குழந்தைக்கு என்னாச்சு? குழந்தை ஏன் மயக்கமா இருக்கு?
அத அத நீங்க தான் சொல்லணும் டாக்டர்.
நீங்க சொன்னாதானே எங்களுக்கு தெரியும். குழந்தைக்கு என்னாச்சு? இத பாருங்க, டாக்டர் கிட்ட எதையும் மறைக்காதீங்க. உண்மையை சொன்னாதான் உயிரை காப்பாத்த முடியும். என்ன பிரச்சனை சொல்லுங்க.
சத்தியமா எனக்கு தெரியாது டாக்டர். தெரிஞ்சா சொல்ல மாட்டேனா?
என்ன இப்படி பொறுப்பே இல்லாம பேசிட்டு இருக்கீங்க? குழந்தைக்கு பல்ஸ் வர ரொம்ப லோவா இருக்கு. ரொம்ப நேரம் வேற மயக்கமா இருக்கிற மாதிரி தெரியுது. சிஸ்டர், சீக்கிரமா குழந்தையோட பிளட் எடுத்து டெஸ்ட் பண்ணி ரிப்போர்ட்டை சீக்கிரமா கொண்டு வந்து கொடுங்க.
ம் ஓகே டாக்டர். Okay doctor.
போங்க.
சரி, குழந்தையோட பிளட் குரூப் என்ன?
அது அது
உங்களை தாங்க கேக்குறேன், குழந்தையோட பிளட் குரூப் என்ன?
தெரியாது டாக்டர்.
தெரியாதா?
எனக்கு எதுவும் தெரியாது டாக்டர். அதெல்லாம் அவங்க அம்மாவுக்கு தான் தெரியும்.
அவங்க அம்மா எங்க?
அவ நைட் டியூட்டிக்கு போயிருக்கா.
என்னங்க குழந்தை விஷயத்துல இவ்வளவு அசால்ட்டா இருக்கீங்க? இது உங்க குழந்தை தானே? சொல்லுங்க சார், இது உங்க குழந்தை தானே?
ஆமா டாக்டர், நான் தானே கூட்டிட்டு வந்தேன். அப்ப இது என் குழந்தை தானே? ஏதாவது பக்கத்துல ஒரு சின்ன ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறேன் டாக்டர்.
ஹலோ, குழந்தையெல்லாம் இப்ப தூக்கிட்டு போக முடியாது. அப்படி ஓரமா நில்லுங்க. கொஞ்சம் கூட குழந்தை மேல அக்கறையே இல்ல. ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கோம்ல.
என் குழந்தைய நான் பாத்துக்கிறேன் டாக்டர். எனக்கு நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம்.
ஒழுங்கா சொல் பேச்ச கேட்க போறீங்களா இல்ல போலீஸ கூப்பிட்டுமா? இங்க பேஷண்டா வந்துட்டா டாக்டர் சொல்றதா கேட்கணும். அமைதியா இருங்க.
டாக்டர், ரிசல்ட் வந்துருச்சு டாக்டர்.
ஆ ஓகே, கொடுங்க. இந்த குழந்தைக்கு மயக்க மருந்து கொடுத்திருக்கீங்களா? இந்த குழந்தைக்கு அளவுக்கு அதிகமா மயக்க மருந்து கொடுத்திருக்கீங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எதுவும் கொடுக்கல டாக்டர்.
நீங்க பொய் சொல்றீங்க. இந்த பிளட் டெஸ்ட் உண்மையை சொல்லுது. இந்த குழந்தைக்கு மயக்க மருந்த கொடுத்திருக்கீங்க. சொல்லுங்க, இது யார் குழந்தை? குழந்தையோட பிளட் குரூப் கேட்டா தெரியலன்றீங்க. குழந்தைய யாரும் பாத்திர கூடாதுன்னு போத்தி வச்சிருக்கீங்க. எல்லாத்துக்கும் மேல இங்க இருந்து ஓட பாக்குறீங்க. சொல்லுங்க, இது யார் குழந்தை?
இது என் குழந்தை தான் டாக்டர்.
சிஸ்டர், இந்த ஆளை பார்த்தா சந்தேகமா இருக்கு.
டாக்டர்,
நீங்க உடனே போய் ஹாஸ்பிட்டல் என்ட்ரன்ஸ்ல இருக்கிற போலீஸ கூட்டிட்டு வாங்க.
Okay doctor.
ஏய்.